இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நில பயன் மாற்றம், அதாவது change of land use reclassification, நில உபயோக மாற்றம் செய்வது எப்படி. இதில் ஏற்கனவே நம்ம கடந்த காலங்களில் வந்து நிறைய விஷயங்கள் இது சம்பந்தமாக வந்து வீடியோ பதிவெல்லாம் நம்ம வந்து பதிவு செஞ்சுருக்கோம். இப்போ நில உபயோக மாற்றம், உங்கள் நிலம் வந்து மாஸ்டர் பிளானில் முழுமை திட்டத்தில், அதாவது கார்ப்பரேஷன் இல்லது நகராட்சி அல்லது பேரூராட்சி இல்லது வந்து ஊராட்சி பகுதிகளில் முழுமை திட்டத்தில், மாஸ்டர் பிளான் ஒப்புதல் அளிக்கப்பட்ட முழுமை திட்டத்தில் உங்கள் நிலம் வந்து விவசாய உபயோக பகுதியாக கவரப்பட்டு, அதாவது விவசாய உபயோக பகுதினா அக்ரிகல்ச்சர் யூசேஜாக உங்கள் நிலம் இருந்ததுன்னா அதை வந்து நில பயன் மாற்றம் செய்வது எப்படி. அதுலேயும் உங்கள் நிலத்தின் ஊடே வாய்க்கால் சென்றா, அதுவும் தனி உட்பிரிவு செய்யப்பட்ட சப்டிவிஷன் வாய்க்கால் சென்றா அதை வந்து நம்ம எவ்வாறு விண்ணப்பம் அளிப்பது, அதற்கு எந்த விதமான ஆவணங்கள்லாம் நம்ம வந்து ஆன்லைன்ல வந்து நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் சப்மிஷன் பண்ணணும், அதாவது பதிவேற்றம் செய்யணும். இது சம்பந்தமான விஷயங்களை நம்ம இப்போ பார்க்க போறோம். இது வந்து தெளிவாக வந்து விரிவாக வந்து நம்ம நாளைக்கு வந்து இது சம்பந்தமான விளக்கத்தை நம்ம வந்து வீடியோ பதிவோட நம்ம செய்வோம். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.